அதில் முதல் இது, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ரெண்டரைலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. இதை நான் இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி சொல்லுவேன். ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை லிட்டர் யூரின் வர அளவுக்கு தண்ணி குடிங்க. ஏன்னா இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சில சமயம் நம்ம ஹாட் சம்மரில் ரொம்ப இருந்தோம்னு வைங்களேன், அப்போ இன்னும் அதிகமான அளவு அஞ்சு லிட்டர் தண்ணி குடித்தா தான் ரெண்டு லிட்டர் யூரினாவது வரும். ஸோ அந்த நம்ம வாழ்கிற அந்த டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி நம்ம குடிக்கக்கூடிய நீரினுடைய அளவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதுவே கு குளிர் காலத்தில் இருக்கோம், ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டு லிட்டர் குடித்தாவே ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் தண்ணி யூரின் வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணும். இதுலேயும் ஒரு சின்ன வார்னிங், ஏன்னா இது எல்லாருக்கும் பொருந்தாது. சிறுநீரக ப்ராப்ளம் உள்ளவங்க அதிகமாக குடித்தாங்கன்னா அவ்வளோதான், மூச்சு வாங்கி வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்குன்னு பேசிக்காக இருக்க அந்த சிறுநீரக பிரச்சனையை மருத்துவரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணுற அளவில் குடிக்கணும். இது யாருக்குன்னா சிறுநீரக ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு ஒரு அறிகுறி, வார்னிங் மாதிரி. மற்ற எல்லாருமே நார்மலாக இருக்கவங்க அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் தண்ணி குடித்தோம்னா தான் ரெண்டு லிட்டர் ரெண்டரை லிட்டர் யூரின் வரும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதான் first step, keep yourself hydrated அதான் சொல்கிறாங்க. பொதுவாக டார்க் கலரில் யூரின் வருது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து நம்ம வந்து டீஹைட்ரேட் ஆகிட்டோம்னு அர்த்தம். நார்மல் யூரின் ஒரு மைல்டு எல்லோயிஷ் டிஞ்சில் இருக்கும், நார்மல் கலரில் இருக்கும். இதுவே நல்ல டார்க் எல்லோவாக ப்ரௌனிஷாக வருதுன்னா நம்ம சரியான அளவில் ஹைட்ரேட் பண்ணல, சரியாக தண்ணி குடிக்கலை அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெண்டாவது ஸ்டெப்பு, ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். இது ஈஸியாக சொல்லிடுறோம், அது எது ஆரோக்கியமான உணவுங்கிறதுல தான் நிறைய இருக்குது. இது ஒரு டிபேட்டபிள் டா டாபிக் தான். ஏன்னா வந்து முந்தி நமக்கு சொல்லி கொடுத்த இதுபடி உணவினுடைய விகிதாச்சாரம் மூணு தான் பிரிப்பாங்க. Carbohydrate, protein, fat. முந்தி வந்து சொன்னது அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் கார்போஹைட்ரேட், அப்புறம் ஒரு இருபது சதவீதம் இருபதுலேருந்து முப்பது புரோட்டீன், பத்துலேருந்து இருபது வந்து ஃபேட், இப்படி தான் வச்சுருந்தாங்க. இந்த விகிதாச்சாரமே இப்போ வந்து கேள்விக்குறியாயிருச்சு. ஏன்னா நிறைய இதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிடும்போது உடம்புல அந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. ஸோ இதை ஸ்லோவாக இப்போ நிறைய ரிசர்ச் வந்து கார்போஹைட்ரேட் உணவினுடைய அளவை கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு இப்போ அடுத்தடுத்த இதில் இதை பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அதிகமான அளவில் புரதம், நல்ல கொழுப்பு, கம்மியான அளவில் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத நோக்கி தான் இப்போ ரிசர்ச் எல்லாமே சொல்லுது. இன்னொன்று, சிறுநீரக பேஷண்ட்ஸ் நிறைய குழப்பத்தில் இருக்காங்க. கிட்னி பேஷண்ட் இருப்பாங்க, நான் இந்து உப்பு சாப்பிட்றேன் அப்படிம்பாங்க. இந்து உப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் வந்து சோடியம் கம்மியாக இருக்கும், பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். பொட்டாசியம் நார்மலாக இருக்க ஒரு நபர் எடுத்துக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லது. ஆனால் சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு பொட்டாசியம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப அதிகமான பாதிப்புகள் வரும். பொட்டாசியத்தை வெளியேற்றக்கூடிய தன்மை குறைஞ்சிரும். அதனால் இந்து உப்பு எடுத்துக்கக்கூடாது. இன்னொன்று, இந்த ஜங்க் ஃபுட்ஸு, ஊறுகாய், அப்பளம், அதிக உப்பு உள்ள ஐட்டங்கள், இதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும்.
அது பொதுவாக சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க அனிமல் ஃபேட்டுன்னு சொல்கிற இந்த அசைவ உணவுகளை ரொம்ப அதிகமான அளவில் எடுத்துக்கிட்டோம்னா யூரிக் ஆசிட் ஃபார்ம் ஆகும் நிறைய அதிகமாக. ஸோ அது இன்னும் மேலும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி என்ன உங்களுடைய உடம்புக்கு உங்களுடைய சிறுநீரக பிரச்சனை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நீங்கள் நான் மருத்துவரோட ஆலோசித்து என்ன மாதிரியான உணவு முறைகளை நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணணும். ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு நம்ம கார்போஹைட்ரேட்னுடைய விகிதாச்சாரத்தை குறைச்சிக்கிட்டு ஜங்க் ஃபுட்ஸ், அதிக மசாலா என்ன ஐட்டம் உள்ளது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டாவே கிட்னியை நம்ம ஓவர்லோட் பண்ணாமல் பாதுகாத்துக்கலாம். அடுத்து உங்கள் இரத்த அழுத்தத்தை சரிபார்த்து கட்டுப்படுத்தவும், ரொம்ப முக்கியம். இரத்த அழுத்தம் சரிபார்த்தா தான் தெரியும். எனக்கு பிபி இல்லை அப்படின்னு சொன்னால் தெரியாது. அஞ்சு வருஷமாக இருந்திருக்கும், வெளியவே தெரியாமல் இருக்கும். ஒரே ஒரு தடவை பார்த்தோம்னா நூற்றி எழுபது நூறுன்னு இருக்கும். இது எப்போ இருந்து இருந்துச்சு தெரியாது, பார்த்தா தான் தெரியும். ஸோ இதை வந்து நம்ம இடையில இடையில இப்போ எல்லாம் முப்பது வருஷத்து முப்பது வயசுக்கு மேலேயே அடிக்கடி செக் பண்ண தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ எல்லாம் எந்த வித நோயும் ப்ரெஷரோ அல்லது சுகரோ முன்னாடியே வந்துடுது. இப்போ எல்லாம் முந்தி மாதிரி ஐம்பது வயசில் வர்றதெல்லாம் கிடையாது. சின்ன வயசு ஆட்களுக்கே நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய இரத்த அழுத்தம் நூற்றி நாற்பது தொண்ணூறுக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கிறது நார்மலாக நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அடுத்தது இதே மாதிரி சுகர், உங்கள் இரத்த சர்க்கரையை சரிபார்த்து கட்டுப்படுத்தவும். சர்க்கரையும் அதிகமான அளவில் போய் உறுப்புகளை பாதிக்கிற மாதிரி வந்தால் தான் வெளியே தெரியும், முன்னாடியே தெரிய வராது. சின்ன சின்ன அறிகுறிகள் கொடுக்கும், ஆனால் அதை தான் நம்ம உதாசீனப்படுத்திடுவோமே. அந்த மாதிரி சுகர் லேசாக ஃபார்ம் ஆகிறப்பே இடையில ஒரு ரிஸ்க் இருக்குது. வீட்டில் அப்பாவுக்கு இருந்திருக்கு, அம்மாவுக்கு இருந்திருக்கு, ரெண்டு பேர் சிறுநீ அப்பா அம்மாவுக்கு இருக்குன்னா குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான ரிஸ்க்கு வந்து ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே கண்டிப்பாக வரும். Fifty fifty chance. ரெண்டு பேர் அப்பா அம்மா சிறுநீ சுகர் இருந்து அதனால் சிறுநீரகம் பாதிப்பு இருந்துச்சுன்னா தொண்ணூறு சதவீதம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காம் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் வந்து நம்ம மனசில் வச்சு இப்போ ரெண்டு பேருக்கு ரிஸ்க் இருக்குன்னா நம்ம முன்னாடியே செக் பண்ணிக்கிட்டோம்னா அது உருவாகாமல் நம்ம தடுக்க முடியும். ஸோ பிளட் சுகரை இடையில இடையில பார்த்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். புகை பிடிக்காதீர்கள், மது அருந்த வேண்டாம், ரொம்ப முக்கியம். நிக்கோட்டின் நம்ம உடம்புல எவ்வளோ தூரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கோ அது இன்னும் ஏற்கனவே சுகர் இருந்து அதோட ஸ்மோக்கிங் பண்ணாங்கன்னா அது பல மடங்கு மோசமான விஷயம். நம்ம கிட்னி ப்ராப்ளம் ஒரு ரேட்டில் அதிகமாகிட்டு இருக்குன்னா ஸ்மோக் பண்ணோம்னா அதை பல மடங்கு அதை அதிகப்படுத்தி விட்டுரும். மது அருந்த வேண்டாம் நான் போட்டிருக்கேன். இதே ஃபாரின் லிட்ரேச்சரில் பார்த்தீங்கன்னா லிமிட் ஆல்கஹால் யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய என்விரான்மெண்ட்டுக்கு அவங்க ஆல்கஹால் யூஸை வந்து குறைச்சிக்குங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம பாப்புலேஷனுக்கு அது குறைச்சி எடுக்கிறதெல்லாம் ஒத்து வராது, நிறுத்திக்கிறதா நல்லது. So don't smoke, limit alcohol. Limit ஆல்கஹாங்கிறத வந்து ஸ்டாப் ஆல்கஹால் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இன்னொன்று, உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்ளுங்கள், சுறுசுறுப்பாக இருங்கள். ஒரு வாரத்தில் மி குறைந்தது நூற்று ஐம்பது நிமிடங்களாவது பிரிஸ்கான ஒரு எக்ஸசைஸ், வாக்கிங், ஜாகிங், ஒரு ஹாப்பிங், இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நம்ம உடம்பை வந்து கொஞ்சம் உலுக்கி விடணும். ஒரே மாதிரி இருந்தோம்னா அது எல்லாமே வந்து கொழுப்புகள்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம உடம்புல ஃபேட் இருந்தாலும் நம்ம லேசாக நடந்தால் கொண்டாலும் அந்த ஃபேட்டுக்கு ரத்த ஓட்டம் போய் அந்த ஃபேட்டை கொழுப்பை கரைக்கும். ஒரு ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா கரைக்க முடியாத கொழுப்பாக மாறிடும். அப்படிலாம் போயிடுச்சுன்னா அதுதான் ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், இதுக்கெல்லாம் வந்து மூல காரணமே. ஸோ இடையில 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 நமக்கு அந்த உருவாகிட்டு இருக்க அந்த கொழுப்புகளை வந்து கரைக்கிறதுக்கான இது பண்ணணும். டெய்லி பண்ண முடியாது. அந்த வாரத்தில் குமுலேட்டிவாக எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கேன், என்னால் டெய்லி ஓட முடியாது. டெய்லி பண்ணுறது நல்லது. டெய்லி சாப்பிட்றோம்ல, டெய்லி நம்ம குளிக்கிறோம்ல, டெய்லி நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும் கண்டிப்பாக. முடியாட்டியா ஒரு வாரத்தில் இவ்வளவுன்னு கணக்கு இருக்குது, ஒரு நூற்றி ஐம்பது நிமிடங்கள் மொத்தமாக சேர்த்து இந்த வாரத்தில் நான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. அதை நோக்கி போகணும். நம்ம உடம்பு எடையில் கவனம் வச்சுக்கிட்டே வரணும். டக்குன்னு அதிகமான அளவில் எடை உடைய எடை ஏறுதுன்னா அந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோம் சொல்கிறது வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று சிறுநீரக பிரச்சனை மாதிரி வருது அப்படின்னா உடம்புல நீர் தேங்க ஆரம்பிக்கும், அப்பையும் உடம்பு எடை ஏறும். ஸோ அதனால் அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் மெடிக்கல் ஷாப்பில் நேராக போய் எந்த விதமான வலி நிவாரணிகள், பெயின் கில்லர்ஸும் பயன்படுத்தக்கூடாது. எனக்கு வர பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர், சார் தலைவலி இருந்தது அல்லது விழுந்துட்டேன் அடிபட்டது, ஒரு நாலு நாள் இந்த மாத்திரை சாப்பிட்டேன் சார், கிட்னி ப்ராப்ளம் வந்துருச்சு. சில பேர் அந்த வந்த ப்ராப்ளத்தோட திரும்ப குணமாகி தப்பிச்சிட்றாங்க. பாதி பேர் பாதி பேருக்கு நிரந்தர சிறுநீரக பிரச்சனையாக மாறிடுது. ஸோ ஒரு மருந்தை நம்ம எடுக்கிறோன்னா அந்த மருந்தை சிறுநீரகம் எந்த அளவுக்கு வெளியேற்றும் அப்படிங்கிறத பொறுத்து தான் மாறும். என் ஃப்ரெண்டெல்லாம் அடிக்கடி போடுறாரு சார், ஒன்றும் வரதில்லை அப்படின்னா ஹீஸ் லக்கி, அவ்வளோதான். நம்மளுடைய உடம்புக்கு அந்த சிறுநீரகம் பலவீனமாக இருந்துச்சுன்னா நம்ம எடுக்கிற மருந்தை டேரெக்டாக இது பண்ண முடியாது. ஸோ அதான் ஓவர் the counter medication சொல்லுவோம். முற்றிலும் இதை அவாய்ட் பண்ணணும். எந்த ஃபாரின்லாம் கவுண்டரில் ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி இதில் எல்லா விதமான மருந்துக்கும் ஒரு எஃபெக்ட் இருக்குது. இந்த இந்த நிலையில் இந்த இடத்துல நான் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்கிறது நாட்டு மருந்துகளையும் தான் சொல்கிறேன். நான் நாட்டு மருந்துகளுக்கு எதிராக சொல்லலை. இப்போ நார்மலாக இருக்கிறவங்க நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிறதுக்கும் லேசான சிறுநீரக பிரச்சனை வரும்போது அதை எடுத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. பல மடங்கு அதை அதிகப்படுத்திடும். ஏன்னா அந்த மருந்துகள் அதில் போய் ஏற்கனவே சிறுநீரகம் போராடிக்கிட்டு இருக்கும் சரி பண்ணுறதுக்கு, இது போய் படிஞ்சிச்சுன்னா இன்னும் சிறுநீரக பிரச்சனையை அதிகப்படுத்தி சீக்கிரமே கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும். அதனால் ச நமக்கு மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் போய் டைரெக்டாக மாத்திரை சாப்பிட்றதோ அல்லது நாட்டு மருந்துகள் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறதோ கிட்னி ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதை நான் வந்து நானாக சொல்லலை, என்னுடைய அனுபவபூர்வமாக பல பேஷண்ட் சொன்னது சொன்னேன். எந்த விதமான இதுவும் இல்லை சார், நாட்டு மருந்து ஒரு ரெண்டு மாதம் சாப்பிட்டேன் அதில் தான் வந்திருக்கு அப்படிங்கிறது.
இன்னொன்று ஒன்று அல்லது அது நான் சொன்ன இந்த ஆபத்து காரணிகள் இருக்குது இல்லைங்களா, risk factors. For example sugar, இன்னொன்று பிபி, இருதய ப்ராப்ளம். இருதய ப்ராப்ளத்துலேயும் இருதயம் சரியாக பம்ப் பண்ணலைன்னா சிறுநீரகத்துக்கு சரியான அளவில் ரத்த ஓட்டம் போகாது. ரத்த ஓட்டம் சிறுநீரகத்துக்கு சரியாக போகலைன்னா அதனால் சரியான அளவில் சுத்தப்படுத்த முடியாது. ஸோ ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். அதுவும் ரிஸ்க் ஃபேக்டர் தான். இன்னொன்று அதிகமான உடல் எடை, பருமன், ஒபிசிட்டி. அப்புறம் சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், ரெக்கரன் அடிக்கடி ஏற்படக்கூடிய இந்த நோய் தொற்று இது. அப்புறம் ஏற்கனவே ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கிட்னி பிரச்சனை, ஏற்கனவே அப்பா அம்மா இல்லை சித்தப்பா அந்த மாதிரி கூட இருக்கவங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வர்றதுக்கான ரிஸ்க்கு நிறையா இருக்குது. அதே தான் சுகருக்கும், சுகர் பேஷண்ட்ஸு சுகர்னால் ஏற்படக்கூடிய கிட்னி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கும் சுகர் ஏற்பட்டு அதனால் கிட்னி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த ரிஸ்கெல்லாம் நீங்கள் வந்து நமக்கு இருக்கா அப்படிங்கிறத ஒரு செக் பண்ணிக்கணும். இருந்துச்சுன்னா நம்ம வேகமாக செயல்பட்டு உடனே நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த எட்டு ஸ்டெப்பை தான் கோலாக வச்சுருக்கிறாங்க. நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கணும், நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும், சுகாதாரமான உணவுகளை ஹெல்த்தி ஃபுட்டு எடுத்துக்கணும், சுகரை இடையில செக் பண்ணிக்கணும், பிபி செக் பண்ணிக்கணும், போதுமான அளவு நீரை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸ்மோக்கிங் இருக்கக்கூடாது, ட்ரிங்க்ஸ் இருக்கக்கூடாது, மருந்து கடையில் டைரெக்டாக போய் நம்மளாக அவங்க கொடுக்குற மாத்திரையை நம்பி போடக்கூடாது, நாட்டு மருந்துகளையும் பயன்படுத்துகிறத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். இன்னொன்று, நமக்கு இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எது இருந்தாலும் நம்ம மனசில் அதை வச்சு அடிக்கடி செக் பண்ணிக்கணும். இந்த எட்டு கோல்டன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம்னா சிறுநீரக ப்ராப்ளம் வராமல் தடுக்கலாம். அல்லது வர்றதுக்கு நமக்கு நம்ம உடம்பு இதாக இருந்தாலும் நம்ம ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சி அதை அதிகமாக்காமல் நம்ம தடுத்துற முடியும்.